என் பேர் பார்வின் மத்திய மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அண்ணன் அவர் பேர் கண்ணன் மத்திய மாவட்ட செயலாளர் அந்தமணி விஜய் நான்கு துறை செயலர் நம்ம பொறுப்பாளர்களுக்கு முக்கிய பொறுப்பாளர்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலும் முக்கிய பொறுப்பாளர்கள் கூட இருக்கோம் நாங்கள் ஒரு எட்டு வருஷத்துலேருந்து ஒரு பத்து வருஷம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துல சேர்ந்தாங்க ஒரு எட்டு வருஷமாக நாங்கள் வந்து ராம்துமர் கட்சியில் பயணி சொல்லிவிட்டோம் நாம்துமர் கட்சி திருநெல்வேலியில் சீரோவா இருந்ததுலேருந்து உருவாக்கியவர்களில் நாங்களும் ஒரு ஆள் இன்னைக்கு நாம தமிழர் கட்சி மேல ஒரு ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேல இருக்கோம்னா அந்த பேஸ்மெண்ட் உருவாக்குனது நாங்க தான் திருநெல்வேலி மாவட்டத்துல எங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அண்ணன் சீமான் முதல் மஞ்சள் ஆயிரணும் திருநெல்வேலியில இருந்து ஒரு அஞ்சு எம்எல்ஏ கொடுத்துருவோம் இதுதான் என்னோட ஆசையா இருந்துச்சு அது அதுக்கான ஓட்டத்தில் நாங்கள் எவ்வளவோ எங்களுடைய எங்க சக்திக்கு மீறி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் ஆனால் சீமானண்ண வந்து அந்த கொள்கையில இருந்தும் அவருடைய நிர்வாகத் திறமையோட வீக்னஸுக்கும் எங்களுக்கு வந்து அதில் இருக்க முடியல நாங்கள் ஒரு மூணு வருஷமே அவரை தொடர்பு கொண்டு உள்ள சில பிரச்சனைகளை சொல்லணும் முயற்சி பண்ணோம் நிர்வாக பிரச்சனைகள் அது போக நீங்க பேசுறதுல நிறைய முரண்டிருக்கிறேன் ஒரு ஒரு மேடல் ஒன்னு பேசி இன்னொரு மடல வேற ஒன்று பேசிருந்தியா அதை நாங்கள் முத்து கொடுக்க முடியல மக்கள்கிட்ட போய் பார்த்து சந்திக்க முடியல நம்ம வந்து ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு எடுக்கிறதுக்கே நம்ம வந்து பதினஞ்சு வருஷம் காற்று கிடக்க முடியிருக்கு இன்னும் நாம முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கணும்னா எவ்வளவு வேலை பாக்கணும் இந்த ஒன்றரை வருஷத்துல எவ்வளவு வேலை பார்க்கணும் அடுத்த ஒரு ஏழு வருஷத்துக்குள்ளேயாவது கடல நமக்கான கிளவ மாற்றணும் இதெல்லாம் நான் எவ்வளவு முயற்சி பண்ணணும் எதுக்குமே அவர் செறி கொடுக்கவே இல்லை எது பேசினாலும் என் கட்சி தான் வெளிய கூடா இதுதான் அவருடைய தீர்வா இருக்கு எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாங்கன்னா அவராக கூத்துல போய் ஆள் போட்டாரு இல்லை அவர் துண்டறிக்க கொடுத்து கிடைச்சாரா இல்லை அவர் போஸ்டர் ஓட்டினாரா எல்லாரும் அவருக்காக போட மாட்டான் இப்ப எங்க ஊருக்கு போனீங்கன்னா அவருக்காக ஒரு ஓட்டு கிடையாது எல்லாமே எனக்காக போட்ட ஓட்டு அவர் ஊர்ல அப்படிதான் இருக்கும் ஏன்னா மக்கள் எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி கேட்காங்க எந்த இடத்துலையும் மேடையில் நாகரீகமாக பேச மாட்டேங்காரு மரியாதையாக பேச மாட்டேங்காரு கா ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேங்காங்க காசு கொடுக்குறது தவறு ஆனால் மக்கள் மனதில் அப்படி ஒன்று இருக்குது நம்ம ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம்னா நம்மளுடைய பேச்சுலேருந்து ஒரு கனிவு இருக்கணும் நம்மளுடைய செயல்திட்டத்தில் ஒரு உறுதி இருக்கணும் நம்மளுடைய கொள்கையில் வந்து உறுதி இருக்கணும் காலையில் விஜய தம்பி தம்பி அன்பு தம்பி ஆறு ஒரு அன்பு தளபதி ஆசை தளபதி எல்லாம் சொல்ல வேண்டியது மறுநாள் காலையில் பார்த்தா ரோட்டில் அடிப்படை சேர்த்து போவாங்க இது விஜய் வந்து திராவிடத்தை வந்து ஒரு கையில் எடுத்துக்கிட்டாரு இன்னொரு பக்கம் இன்னொரு கண்டு தமிழ் தேசியன்னு சொல்லியிருக்கா இன்னொரு கண்டு திராவிடனாலே நான் ஹோட்டல் அடிப்படை செத்துவோம் அப்படின்னு சொன்னா விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி தலைவர் தோல் திருமாவள வந்து அவர் இவ்வளவு நாளா திராவிட கட்சியோட தான் கூட்டணி இருக்காரு சீமானதான் திருமாவள அண்ணா திருமாவள ஏற்றி பேசணும் அவர் ஒரே இடத்துல கூட சீமான வந்து உயர்த்தி பேசுறதே கிடையாது அப்ப அவரை இப்படி பேச வேண்டியதானே இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க பதில் சொல்ல முடியல தமிழர் தமிழர் நலன் தலைவர் பிரபாகரன் சொல்லி இருந்தவர் இன்னைக்கு வந்து ரஜினி வீட்டுல போய் கையை கட்டி நிக்க கையை கட்டி நிக்க அப்போ அவர் என்ன சொல்றாரு சங்கி அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாது நாளைக்கு எங்களையும் சங்கின்னு சொல்ல வைக்கலாம் ஒரு மறுநாள் என்ன சொல்றாரு மேடம் என்னை பத்தி ஏன்டா சங்கி இங்கேங்க இவர் வந்து அவர் என்ன குழப்பத்தில் இருக்காரா இல்லைன்னா என்ன ஆச்சு அவருக்கு என்ன கதைகளுக்கு புரிய போகணும் குடிப்படலை நாங்களும் முயற்சி பண்ணுவோம் பார்த்து சந்திக்கணும் எப்படியாவது இவ்வளவு விளக்கங்களை சொல்லணும் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு பேசணும்னு வச்சு ஒன்றும் முடியலை அப்படி இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறதுக்கு சரியில்லை வாக்கு வாக்கு திருநெல்வேலியில வாக்கு குறைஞ்சது மொத்தத்திலே தமிழ்நாட்டிலே வாக்குகள் குறையுது ஒவ்வொரு இடத்துல முக்கியமான நாடு வாக்குகள் குறையுதுன்னா அதுக்கான கான்சென்ட்ரேஷன் அவர்கிட்ட இல்ல அதை எப்படி சரிப்படுறதுங்கிற திட்டம் இல்ல தமிழ் தேசத்துல இருந்து மெதுவா விலைக்கு இப்போ போய் ரவீந்திரன் குரேசாங்கிற ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் அவரை கூட்டிட்டு போய் ரஜினியை பார்க்க போயிருக்காரு சங்கினா செல்ப கலத்தி காட்டின சீமாண்டைக்கு சங்கிங்கிறது சக தோழங்கிறாரு டெல்லி கணேசுக்கு வீர வணக்கம் அவருடைய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நீங்க நீங்க யார் பாண்டியர் அப்படிங்கிற பேச வேண்டிய விஷயமே இல்லை இப்போ அதனால காலம் நடந்து என்னாவது ரெண்டாயிரம் வருஷம் ஆகி போச்சு நம்ம எல்லாரும் தமிழர் ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும் இதோட நிப்பாட்டி கிடந்தோம் அது அதை தாண்டி யார் தமிழர்னு போய் ஒரு ரெண்டு சாதிகளுக்குள்ள சண்டை எழுத்து விட்டுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லாத வேலையில பார்க்க மேடைகளில் பேசும்போது வெளியில சாதி இல்லைன்றது இருக்கு பேசுறது பூரா எங்க நிர்வாகிகள் கூட்டத்திலயோ இல்லை உள்ள பேசுறதுலயோ முழுக்க முழுக்க சாதி தான் பழனி பாப்பா பழனி பாபா வந்து அவர் சொன்னாராம் திமுக காரனு அவங்க ஓட்டு போட்டியெல்லாம் பாத்துக்கங்க திமுக நான் கையை வெட்டிடுவேன் ஏன்னா நான் தேவன்டா அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னாரா சொல்லலையா தெரியல இன்னொன்று கேட்காரு சுப்பையா போனாருமாவே சுப்பையா போனாருன்னு சொல்லு இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற எங்கிட்ட எல்லாம் சாதியே பேசக்கூடாது ஜாதியே இல்லங்க அவர் முழுக்க முழுக்க சாதியை தான் பேசுறாரு அப்ப அவர் சொல்லுவாரா நான் சைமன் நடமன் நாடா சொல்லுவாரா அதெல்லாம் எங்க இருக்கு அப்ப நாங்க சாதி பேசக்கூடாது நீங்க சாதி பேசணும் இல்லையா முழுக்க முழுக்க சாதியா தான் கட்டமைச்சிட்டு இருக்குது அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை எட்டு சதவீதம் வாக்கெடுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு முப்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்கெடுக்குன்னா ஐநூறு வருஷம் ஆகணுமா கட்சி கட்டமைப்பு இல்லைங்க கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு தான் சொல்லுறாரு கிளைய கட்டமை ஒரு தொகுதி ஒரு தொகுதிய முப்பத்தி எட்டு தொகுதியா பிரிங்க இது எங்கேயாவது இருக்கும் நான் என்ன சொல்லுவேன் ஒரு தொகுதி செயலாளர் ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் தான் செயலாளர் ஒரு தொகுதி மாவட்டமா திருமாவளம் அப்படி சொல்லியிருக்காரு அது அவங்க அவங்க நிலைப்பாடு இப்போ எங்க கருத்து நீங்க கேட்கணும்ல ஒரு தொகுதி எப்படி மாவட்டமா மாறுவது சரி வச்சுட்டு போங்க இப்போ அவர் சொல்லு ஒரு தொகுதியை வந்து நீங்க முப்பத்தி எட்டா பிரிச்சுன்னா இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறுப்பாளர் வந்துருவாங்க பொறுப்பாளரே பதினெட்டு பொறுப்பாளருக்கு கட்சியில கிடையாது ஒவ்வொரு தொகுதியிலையும்

அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க இவரை செய்வோட போகும் மாதிரி காட்டி இவரு துணி வச்சிருக்கேன் துணி வச்சிருந்தேன் இவரை வச்சு காசம்பாத்தி பண்ணிட்டு இருக்காங்க இதுதான் இவங்க நோக்கம் இனிமே நாங்க வந்து நிறைய திருநெல்லை மாவட்டத்துல நான் அண்ணன் இவரெல்லாம் அடுமையா உழைச்சிருக்கோம் அடிமையா உழைச்சிருக்கோம் நிறைய பொருளாதார செலவு பண்ணியிருக்கோம் நைட்டு பகலும் வீட்டுக்கு வீட்டுக்கு போகாம கடந்து உழைச்சிருக்கோம் கட்சியில எங்களுக்கே இந்த நிலைமை இங்கே செவி கொடுக்க ஆள் கிடையாது கட்சிக்கு வரும்போது வாடா தம்பி நான் பாத்துக்க பார் கட்சிக்கு உள்ள வந்தப்ப நம்மள யாருனே தெரியும் ஒரே ஒரு ஒன்றை கோரிசல் சொன்னாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுனில்ங்கிறவன் ராஜக மங்கலத்தில் அந்த தம்பி உள்ள வந்திருக்கும் போது அவனெல்லாம் அவன் யாருமே அவருக்கு தெரியல ஏன்னா நம்ம ஜெயிச்ச ஒரே ஒன்றே கவனிச்சிருந்தேன் சுனில் சுனிலா யாரே அப்படிங்க அந்த லெவலில் தான் இருக்கு கட்சி அதனால எங்களை போன்ற இளைஞர்கள் இனிமேல் புதுசா கட்சிக்குள்ள வர யாரும் இனிமேல் கேளுங்க எங்களை போன்ற இளைஞர்கள் சீமானுடைய ஆவேச பேச்சுகளை நம்பி தயவு செஞ்சு நீங்க தமிழ் தேசியம்னா தமிழ் தேசிய உணர்வுன்னு இருங்க தப்பே கிடையாது தலைவரை மனசுல ஏத்துக்கிட்டு நம்ம ஒரு அமைப்பா கூட இயக்கமா கூட செயல்பட்டு போலாம் ஆனா இவங்க வயிறு வளர்க்கறதுக்கு இவங்க காரில் போறதுக்கும் நம்ம வந்து சரியான ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு தூண்டில் புழுவ மாற்றிட கூடாது அதனாலதான் வேகமா பேச வேண்டியது இப்போதைக்கு எங்க கூட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பொறுப்பாளர்கள் வெளியில வந்திருக்காங்க அவங்க வந்து எப்படி நம்ம ஊர்ல பேச உழவியெல்லாம் ரொம்ப டார்ச்சர்ல உளவியலா உளவியலா தாக்குறதுல இருக்காங்க இப்ப நாங்கெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய தமிழ் தேசிய துரோகி ஆகிட்டோம் நாங்க சங்கின்னு சொன்னவர் எல்லாம் துரோகி கிடையாது நாங்க துரோகி ஆகிட்டே இருப்போம் அதனால இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நாங்க துரோகியாலும் பரவாயில்ல போயா நீ சொல்லி போட சொல்லி உட்காந்துருக்கோம் இதை சொல்லதுக்கு மனம் இல்லாம தைரியம் இல்லாம நிறைய பேர் அமைதியா இருக்காங்க கட்சி நாம் இருந்து கட்சி அஞ்சு அறுபது பொறுப்பாளர்கள் வெளியே வந்தாச்சு திருவள்ளி மாவட்டத்துல மொத்தமே அவ்வளவுதான் இருப்போம் அவ்வளவு வெளியே வந்தாச்சு புதுசு புதுசா ஆகல கூட வேக வேகமா ஆக்களை கூட செயல்படுறாங்க அவனால ஆக்டிவா செயல்பட முடியாது தம்பி மாதிரி உனக்கு பொறுப்பு தரேடா மாவட்டத்துல தரேன் சரி ஓகே அப்படின்னு போறான் எல்லாமே அவங்க பசியை தீர்க்கறக்காக அந்த வேலையில பாத்துட்டு இருக்காங்க